Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவு மல்லியும் மிளகா வத்தலும் வச்சு ஒரு டேஸ்டியான மிளகு குழம்பு மிளகாத்தூள் பொடி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் பொடி வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் வறுத்து அரைச்சி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கால் கிலோ அளவு நான் மல்லி எடுத்திருக்கேன். இந்த கால் கிலோ அளவு மல்லியில் தான் நான் இன்றைக்கி எல்லாம் வறுத்து காமிக்க போகிறேன். நீங்கள் கூடுதலாக எடுக்கணும்னு எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம சேர்க்கும் போது எல்லா ஒரு இன்க்ரீடியன்ஸுமே அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கால் கிலோ அளவுக்கு மட்டும் நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த கால் கிலோ அளவு மல்லி எடுத்து பெரிய கடாயில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், நல்லா பொன்னிறமாக இந்த இது வந்து நம்ம வறுக்கணுங்க. இது வந்து கலர் வந்து கொஞ்சம் சேஞ்சாக வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாதீங்க, பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும்போது இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. அதனுடைய ஸ்மெல்லே நல்லா வாசமாக இருக்குங்க. மல்லி வந்து வறுக்கும்போது வீடே நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி கையை வச்சு ஒரு மல்லியை உடச்சி பாருங்கள், ரெண்டாக உடையணுங்க. அது வரைக்கும் நல்லா நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா வத்தல் எடுத்திருக்கேன். கால் கிலோ மல்லிக்கு வந்து கால் கிலோ மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். இந்த கால் கிலோ மிளகா வத்தல் நம்ம போட்டோம்னா கொஞ்சம் காரமாக இருக்குங்க பொடி. அதனால் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு அந்த வத்தலை நீங்கள் எடுத்துக்கோங்க. கால் கிலோ மிளகா வத்தலுக்கு வந்து ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கோங்க. மற்ற எல்லா வத்தலையும் எடுத்து நம்ம இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இது லைட்டாக வறுபட்டால் போதுங்க. அந்த சூட்டுலேயே நீங்கள் இதை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த சூடுலேயே லைட்டாக இந்த மாதிரி நம்ம வத்தலை கிளறி கொடுத்துக்குருவோம். வத்தலுமே கருக விடாமல் நல்லா லைட்டாக சூடு பண்ணாவே போதுமான அளவு. இப்போ பாருங்கள், நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதை வந்து நம்ம இப்படி குலுக்கி கூட அதை நம்ம சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ண பின்னாடி இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கிருவோம். அதுக்கப்புறம் நான் இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பாருங்கள். கொஞ்சோல மிளகு, சோம்பு, கடுகு, சீரகம் இந்த நாலு பொருளையும் முதல்ல நம்ம வறுத்துக்கலாம். இதுவுமே நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கிறணும். இந்த கால் கிலோ அளவு மல்லிக்கு வத்தலுக்கு இந்த அளவு போதுமான அளவு. நீங்கள் கூடுதலாக எடுத்தீங்கன்னா இந்த சீரகம், மல்லி, கடுகு, சோம்புலாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இதுவும் நல்ல பொன்னிறமாக வாசம் வர வரைக்கும் வறுத்த பின்னாடி அதையும் ஆற வச்சுக்கிருவோம். அதுக்கப்புறம் நான் என்ன எடுத்திருக்கேன்னு புழுங்கலரிசி கொஞ்சோல, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த மூணையுமே எடுத்திருக்கேன். இதனுடைய அளவு நீங்கள் கூடுதலாக போட்டிங்கன்னா இதனுடைய அளவுமே நீங்கள் கூடுதலாக எடுத்துக்கோங்க. இது கால் கிலோ அளவுக்கு இது போதுமான அளவு. இப்போ இதையுமே மூணுமே நல்ல பொன்னிறமாக வறுத்துக்கிடுவோம்.
அரிசிலாம் நல்லா பொரியட்டுங்க. பொரியிற வரைக்கும் நல்லா வறுத்து வறுத்துக்கோங்க. பருப்புலாம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா வாசமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். அதுக்கப்புறம் நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை இதில் நான் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வறுபட்டு வரட்டும். நல்லா மொறு மொறுன்னு வந்த பின்னாடி ஒரு பேப்பரில் நான் எல்லாமே எடுத்து மல்லி, வத்தல், சீரகம், அந்த பருப்பு, அரிசி எல்லாமே நான் ஒரு பேப்பரில் ஆற போட்டுட்டு நல்லா ஆறின பின்னாடி தான் நம்ம மிஷினில் அரைச்சி கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், ஆறின பின்னாடி நம்ம இதில் வந்து கண்டிப்பாக விரலி மஞ்சளை சேர்த்துக்கிறோனுங்க. விரலி மஞ்சள் இல்லாமல் பொடி அரைக்காதீங்க. மஞ்சள் வந்து விரலி மஞ்சளை சேர்த்து தான் பொடி அரைக்கணும். கண்டிப்பாக விரலி மஞ்சளை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆற வச்ச பின்னாடி பாருங்கள், இப்போ கால் கிலோ அளவுக்கு ஒரு ரெண்டு டப்பா அளவில் வந்து எனக்கு இன்றைக்கி குழம்பு பொடி ரெடி ஆகிட்டுங்க. இந்த குழம்பு பொடி வந்து எல்லா வகை குழம்புகளுக்குமே நல்ல டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. Thanks for வாட்சிங்.